ஹலோ கைஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னாக்கா திருச்சியில் உள்ள ஒரு இடத்துல இருக்கோம். அது வந்து ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி தான், இந்த மாதிரி இடம், ஆமாம் இந்த மாதிரி இடம் தான் இருக்கும். உள்ள ஒரு சின்ன கோயில் இருக்குன்றாங்க. ஆனால் ஃபுல்லாக வந்து இந்த ஏரியாவில் விசாரித்த வரைக்கும் உள்ளே போகாதீங்க, ஏதாவது நிறைய இன்சிடெண்ட் நடந்திருக்கு, உள்ளே போகாதீங்க, வேணாம், தேவையில்லாத விஷயம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்ட்டு இந்த ஏரியாக்காரங்க சொன்னாங்க. அப்படி என்ன நடந்துட்டுனாக்கா இடையில தான் ஒரு மர்டர் நடந்திருக்கு. அது இல்லாமல் வந்து அமானுஷ்ய விஷயங்கள்லாம் நிறையா நடந்திருக்கு. இருந்தாலும் அதை மீறியும் நம்ம போகிறோம். உள்ளே வந்து ஒரு சின்ன கோயில் ஒன்று இருக்குது. அதுதான் பார்க்குறதுக்கு வந்து ஒரு இதாக இருக்கும்னு சொல்கிறாங்க. போகிற வழி இதுதான், போகிற வழியே இதுதான். வழியே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதுக்குள்ளே தான் நம்ம போக போகிறோம். காய்ஸ், அந்த கோயிலுக்கு வந்துட்டோம். நம்ம உள்ளே நுழைஞ்சோடனே இவ்வளோ பெரிய மரம். இந்த அதுதான் கோயில். கைஸ், இதுதான் கோயில். இதுதான் கைஸ் கோயில். இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பெரிய புளிய மரம். அது உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில. ஆனால் இது வந்து நான் கேமராவில் எடுக்கல கைஸ், வெறும் மொபைல் ஃபோனில் மட்டும் தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன் கைஸ். ஆனால் இதுதான் கோயில். ஆனால் இந்த கோயிலுக்கு பக்கத்தில் எந்த கோயில்லையுமே வந்து எந்த கோயிலுக்கு பக்கத்துலேயும் வந்து ஏதோ சவுண்டு கேட்குது. எந்த கோயில்லையுமே வந்துட்டு கோயிலுக்கு பக்கத்தில் இவ்வளோ பெரிய புளிய மரம் இருக்க வாய்ப்பே இல்லை. சப்போஸ் நீங்கள் பார்த்துருந்தா கைஸ் இந்த இடம் பாருங்கள் கைஸ். பவர் பத்தலை, மொபைலில் எடுக்கிறதுனால பவர் பத்தலை. உள்ளே பார்த்துருங்க.
கைஸ், இந்த இடம் வந்து எப்படி இருக்குனாக்கா, ஒரு நிமிஷம் லைட்டை ஆஃப் பண்ணிட்டு காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள் இடம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்க கைஸ், சுற்றிலும் காமிக்கிறேன், எந்த ஒரு லைட்டுமே இருக்காது. அந்த மாதிரி இடம் தான் வந்திருக்கோம். பார்த்துட்டிங்களா? இதுதான் அந்த கோயில். நம்ம வந்த வழி இது, வந்த வழி தார் ரோடு. முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, இந்த புளிய மரம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த புளிய மரத்தில் தான் அது இந்த கோயிலோட பூசாரி வந்து சூசைட் பண்ணி இறந்துருக்காரு. இந்த மரத்தை, இந்த இது வந்து புளிய மரம், புளிய மரத்தில் தான் சூசைட் பண்ணி இறந்துருக்காரு. அதுக்கப்புறம் தான் வந்து இங்கே உள்ள வீடுங்க எல்லாமே வந்து அமானுஷம் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது பக்கத்தில் இருந்த மரம் கூட அடியோடு சாஞ்சிருக்கு. வயசாங்க யாரோ இருக்காங்க அந்த மரத்துக்கிட்ட. வயசு இப்போ தான் பயம் ஜாஸ்தி ஆகுது. யாராக இருக்கும்? இங்கே யாராச்சும் இருக்கீங்களா? இந்த கோயில் பூசாரிங்களா நீங்கள்? என்கிட்ட பேச முடியுமா? அந்த மரம், அந்த புளிய மரத்துக்கு பக்கத்தில் உள்ள ஒரு மரமே சாஞ்சு வேரோட சாஞ்சிருக்கு. இங்கே பாருங்கள் காய்ஸ், இங்கே பாருங்கள், அந்த மரத்தை ஃபுல்லாகவே பாருங்கள், ஃபுல்லாகவே அது இது பாருங்கள், இதான் மரம், அந்த புளிய மரம் ஃபுல்லாக பாருங்கள். இந்த காய்ஸ் ஏதோ சவுண்டு கேட்குது காய்ஸ். காய்ஸ் ஏதோ காய்ஸ் மரத்தில் யாரோ இருக்காங்க காய்ஸ். மரத்தில் அந்த ஏதோ சவுண்டு எல்லாம் கேட்குது. ஏய் யாராச்சும் இருக்கீங்களா? என்கிட்ட எதுவும் சொல்ல ஆசைப்படுறீங்களா? இந்த மரத்தில் வந்து சூசைட் பண்ணி இறந்த பூசாரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்களோட ஆத்மாவா நீங்கள்? ஏய், யாரு யாரு? காய்ஸ் யாரோ பேசுகிறாங்க காய்ஸ். நீங்கள் யாரு?
என் இடத்துக்கு வந்து நீ யாருன்னு கேட்குற?
காய்ஸ் அப்பா,
போயிரு.
நீங்கள் யார் முதல்ல? என்கிட்ட ஏதாவது சொல்லணுமா? நீங்கள் எதுக்கு சூசைட் பண்ணி இறந்தீங்க? சூசைட் பண்ணி இறந்தவரா நீங்கள்?
அதை உன்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை.
காய்ஸ் காய்ஸ் யாருமே இல்லை காய்ஸ். காய்ஸ் போன்றாங்க. உங்களுக்கு ஏதாவது என் ஹெல்ப் தேவைப்படுதா?
உன் உதவி ஒன்று எனக்கு தேவையில்லை, போ.
காய்ஸ் காய்ஸ் நினச்ச மாதிரி இந்த இடம் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது காய்ஸ். நான் எனக்கே எக்ஸ்ட்ரீம் பயமாக இருக்குது. யாரோ பேசுகிறாங்க, நான் கண்டிப்பாக, ஆனால் யாருன்னு தெரியுது. கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து ஏய் காய்ஸ் யாரோ நடக்கிற மாதிரி சவுண்டு கேட்குது. காய்ஸ் போயிடலான்னு நினைக்கிறேன், அதுதான் நமக்கு நல்லது. ஏன்னா தனியாக வேற வந்திருக்கேன், கூட யாருமே இல்லை வேற. யாரோ நடக்கிறாங்க காய்ஸ். இந்த ஒரு மரம் பாருங்கள், இது பார்க்க எல்லாம் சொன்னாங்க, நம்பலை நான். ஆனால் இந்த இடம் ரொம்ப ரொம்ப இதாக இருக்குது காய்ஸ். யோசிக்காமல் வந்துட்டேன் நான். ஆனால் பாருங்கள், ஒரு செகண்ட்.
இன்னும் போகலையாடா?
ஏய் யாரா?
ஆனால் காய்ஸ், இந்த இடத்துல வந்து அந்த ஆத்மா இருக்குன்னு நினைக்கிறேன் நான். ஆனால் உள்ளேயே வராமல் ஏதோ சவுண்டெல்லாம் நிறையா ஆனால் வாய்ப்பு இல்லை காய்ஸ், உள்ளே வரக்கூடாது அப்படின்ட்டு நிறையா பேசுனுச்சு. பார்க்கலாம் காய்ஸ். அந்த மரத்தை பாருங்களேன், ஒரு லேடி நிற்க, ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மனுஷன் நிற்கிற மாதிரியே இருக்குது பாருங்கள். ஆனால் அது மரம் காய்ஸ். மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் வந்துட்டோம் காய்ஸ். அவங்க சொன்னாங்கல்ல, சாமியார் வீடு இதுதான் காய்ஸ். இறந்தவரோட சாமியார் வீடு இதுதான். நான் ஃபுல்லாக காமிக்கிறேன், ஆனால் உள்ளே போக முடியாது, எல்லாம் லாக்கில் இருக்குது. ஃபுல்லாக வீடை மட்டும் காமிச்சிட்றேன் உங்களுக்கு. இதுதான் காய்ஸ் அவர் வீடு. இப்போ வந்து அவர் அங்கே சூசைட் பண்ணி இறந்தார்ல, அவரோட நினைவிடம் அதையும் வந்து ஒரு கோயிலாகவே பண்ணியிருக்காங்க பாருங்க கைஸ். இதுதான் கோயில். நான் அவரோட நினைவிடம் எதுன்னு தெரில எனக்கு. ஆனால் இதுலேயும் லைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல வந்து லைட் எரிஞ்சிட்டே இருக்குமா. அவர் நைட்டில் வந்துட்டு இந்த சாமிக்கெல்லாம் வந்து பூஜை பண்ணுறதா சொல்கிறாங்க இன்ன வரைக்கும். ஆனால் இந்த இடத்துல வந்து இங்கே பாருங்க கைஸ், இப்போ அந்த இடத்துல இருந்து வெளியே வந்துட்டோம். அந்த இடத்தோட வியூ பாருங்கள், ஃபுல்லாக வந்து வெறும் காடுங்க தான். நான் இந்த அளவுக்கு நான் நினச்சி கூட பார்க்கல இந்த மாதிரி இடம் ஒன்று இதாகும்ட்டு. பாருங்கள், ரெண்டு சைடும் மரத்தை பாருங்கள். நான் போகிற வழி, நம்ம போயிட்டுருக்கோம் வெளியே. ஆனால் இந்த இடம் வந்து ரொம்ப சும்மா. கைஸ், இந்த மாதிரி இடம் உங்கள் வீட்டுக்கிட்ட இருந்தாலும் சரி, எதில் இருந்தாலும் சரி, கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து நாங்கள் explore பண்ணுறோம். சாரி.